Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். after Deepavali vlogன்னு போடுறேன் அப்படின்னா அது இன்னைக்கு தான். ஏன்னா அப்படியே ஃபெஸ்டிவல் அப்படி இப்படின்னு அப்படியே போயிடுச்சு. தீபாவளி வரைக்கும் கூட கொஞ்சம் கண்டினியூவா vlog போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் டெய்லி தான் போடுறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியம் தான். இடையில ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். எல்லாமே தீபாவளி எப்போ எடுத்த ஷார்ட்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்க ரெடியா இருக்கேன் அப்படின்னா மேக்கப் போக போறோம். தீபாவளி முடிஞ்சு ஐப்பசி மாசத்துல வர முகூர்த்தம்ஸ்ல வந்து நமக்கு ஆர்டர் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் கிளம்பியிருக்கேன். இது வந்து போய் ஸ்டே பண்ற மாதிரி தான். பொண்ணு வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ ஃப்ரெண்டோட சிஸ்டர் தான். ஸோ அவங்களோட அப்படியே ஸ்டே பண்ணிட்டு இன்னைக்கான ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கான ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நான் வரப்போறேன். ஸோ என்னோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம வந்து இது மீஷோல எடுத்திருப்போம். ஸோ இயரிங் வந்து நான் பெருசாக எதுவும் சேஞ்ச் பண்ணல. இந்த சிம்பிளாவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கம்ஃபர்ட்டுக்காக இதை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய ஷார்ட்ஸ் பார்த்திருப்பீங்க, எல்லாரும் சேஃபா தீபாவளி நல்லபடியா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, என்னோட ஹேண்ட் பாத்தீங்கன்னா இதுல வெளிச்சத்துல ஒழுங்கா தெரியல. ஆக்சுவலா நான் ஒரு கோல்டு கலர்ல வந்து நெயில் பாலிஷ் வந்து போட்டிருந்தேன். ஸோ அது மேல வந்து இன்னைக்கு ஃப்ளவருக்குலாம் ஸ்ப்ரே பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ளவர் ஸ்ப்ரே எல்லாம் நம்ம பண்ணுவோம் பிரைடலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு. ஸோ இது ஆக்சுவலா வந்து இன்னைக்கு மார்னிங் ஒரு பிரைடல் போயிட்டு வந்தேன். ஸோ அதுல உள்ளதுதான் இது. ஸோ அவங்க யூஸ் பண்றது வந்து பூக்காரவங்களே இந்த மாலை கட்டினதோட சேர்த்து கொடுத்துட்டாங்க. அந்த ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு விட்டுட்டேன். ஸோ அதனால இதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். ஷர்வி ஏதாவது வச்சுப்பா மேக்கப்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஸோ இது மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணும் போது என்ன ஆகும்னா நம்ம வந்து ஹேண்டுக்கு வந்து கவர் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ எப்பயுமே வந்து யூஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு சில டைம் வந்து அது வேற ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லி யூஸ் பண்ண மாட்டேன். அது என்ன ஆயிடும்னா அந்த நெயில் எல்லாம் பட்டுரும். அப்படி படும்போது ஷர்விக்கு ஒரு பெரிய கோவம், என்னை விட்டுட்டு நீ மட்டும் வந்து அழகா வந்து நெயில் பாலிஷ் பண்ணிருக்கமா, நெயில் ஆர்ட் பண்ணிருக்க, நெயில் ஆர்ட் எல்லாம் நல்லா தெரியும், நிறைய வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நெயில் ஆர்ட் நீ மட்டும் பண்ணிருக்கமா அப்படின்னா இது நெயில் ஆர்ட்டா நீங்களே சொல்லுங்க. இதுல வந்து இந்த கொஞ்சோண்டு ரெட் கலர், கொஞ்சோண்டு ப்ளூ கலர், கொஞ்சோண்டு கோல்டு கலர், கொஞ்சோண்டு பிங்க் கலர்னு நம்ம இன்னைக்கு ஈவினிங்க்கு ஈவெண்ட்க்குள்ள ஃபிளவருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணதுல கையில பட்டிருக்கு. ஸோ ஸ்கின்ல வந்து ஈஸியா ரிமூவ் ஆயிடும். ஒன்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணும் போது சோப்பு போடுறோம் இல்லையா, ஸோ அப்பவே ரிமூவ் ஆயிடும். இந்த நெயில்ல மட்டும் அட்லீஸ்ட் ஒரு 1 வீக்காவது அது இருந்துடும். ஸோ ஒரு நெயில் ரிமூவர் வச்சு போட்டோம்னா போயிடும். பட் எனக்கு எதுவும் தெரியல. அதுவும் ஷர்வி வேற நெயில் ஆர்ட் மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னே ஓகே பக்கா நமக்கு வந்து சொல்றதுக்கு தேவையே இல்லை, நெயில் ஆர்ட் மாதிரி அழகா இருந்துட்டு போட்டோம்னு விட்டுட்டேன். பட் பார்க்க கொஞ்சம் கன்றாவியா தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு யாரும் நம்மள அவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த ஒரு பேங்கிள் மட்டும் இதுக்கு வந்து போட்டுட்டேன். ஸ்டெட் நான் வந்து சொன்ன மாதிரி கம்ஃபர்ட்டுக்காக ஒரு சின்ன ஒரு ரிங் மட்டும் போட்டுட்டேன். ஹேர் பாத்தீங்கன்னா நான் ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு தீபாவளி முடிஞ்சு ஒரு 2 டேஸ் வந்து செம்மையான வந்து ஹெட்டேக். ஸோ அதனால ஸோ ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஆயில் மட்டும் நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால ஒரு சிம்பிள் ஒரு ஹேர் டூ தான், சிம்பிள் ஹேர் டூவே பண்ணியாச்சு. இப்பதான் கொஞ்சம் வந்து என்னோட ஹேர்ல எல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்றேன். ஸோ அதனால அந்த ஃப்ரீ ஹேர், மாடல் ஹேர் அதெல்லாம் விடல. ஸோ ஏதாவது நம்ம வெளில போயிட்டு உடனே வர மாதிரி இருந்தா அது மாதிரி இருந்தா ப்ராப்ளம் இல்லை. ஸோ இன்னைக்கான vlog வந்து எப்படி போக போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அப்படியே கோ வித் ஃப்ளோங்கிற மாதிரி போவோம். ஸோ என்னென்னலாம் நடக்குதுன்னு அப்படியே கேப்சர் பண்ணி கேப்சர் பண்ணி உங்களுக்கு வந்து நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போய் ஒரு மெஸ்ஸி பிரைட் பண்ண போறோம். அந்த பரிசம் லுக் பண்ண போறோம். பண்ணி முடிச்சுட்டு பொண்ணு வீட்டுக்கு தான் போக போறோம். முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து அங்கே இருந்து அப்படியே ஸ்வங்கின்னு மாப்பிள்ளை வீட்டுக்கு போக போறோம். அங்க அவங்களோட இன்னைக்கு நைட் ஒரு ரிசப்ஷன் லுக்கு, அதுலேயே ஒரு டச்சப் மட்டும்தான். அடுத்து மார்னிங் முகூர்த்தம் லுக் முடிச்சுட்டு அங்கேயும் வீட்டுக்கு வர போறோம். ஸோ இதுக்கிடையில என்னென்ன vlogலாம் சேருது, இல்ல இன்னைக்கு vlog எடுக்க முடியலன்னா இதுக்கு அடுத்து நம்ம நாளைக்குலாம் என்னென்ன பண்றோங்கிற vlog வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் எனக்கு பார்த்து சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கு, ஒரு இடத்துல கூட நான் அப்படி ஸ்கிப் பண்ணாம இவ்வளவு ஃப்ளோவா பேசுறேன். அந்த அளவுக்கு வந்து ஏதோ நல்ல மைண்ட்ல இருக்கேன் போல. ஸோ மார்னிங் எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைபா தான் இருந்துச்சு. நான் என்னோட இன்ஸ்டா ஸ்டேட்டஸ்ல கூட போட்டிருப்பேன். ஏன்னா வந்து நம்ம புரட்டாசிக்கு அப்புறம் முகூர்த்தம் ஒர்க் பண்றது வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட். முந்தா நேத்து கூட ஒண்ணு இருந்துச்சு, பட் நம்ம வந்து ஃபங்க்ஷன் போனதுனால முகூர்த்தம் ஒர்க் பண்ணல. ஸோ இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட். இப்பதான் சொன்ன ஃப்ளோவா போகுதுன்னு அதுக்குள்ள திக்குது தடுமாறுது. ஸோ அதனால இன்னைக்கு தான் நம்ம போக போறோம். ஸோ அதனால ஒரு மாதிரி ஜாலியா பாசிட்டிவா இருந்துச்சு. ஸோ காட் கிரேஸ் எல்லாமே நல்லபடியா நடக்கணும். ஸோ ஓகே, வாங்க என்னெல்லாம் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
மார்னிங் ஒரு முகூர்த்தம் முடிச்சிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, ஈவினிங் வந்து அவங்களுக்கு பெண் அழைப்பு ப்ளஸ் வந்து கல்யாணம். ஸோ நான் அப்பாவோட தான் கிளம்பியிருக்கேன். வீட்டு வாசல்ல அடடா அப்படிங்கிற மாதிரி அழகாக கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கல்யாண வீடுனா எப்பொழுதும் போல் கலகலன்னு குட்டீஸ்லாம் அங்கேயும் எங்கேயும் போயிட்டு கலர் கோலம்லாம் போட்டு சிறப்பாக இருந்துச்சு. ஸோ பொண்ணுக்காக ஒரு 10 மினிட்ஸ் பிஃபோரே நான் போயிட்டேன். ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நம்மளோட நெயில் ஆர்ட்டை வந்து இந்த இடத்துல தான் நான் பதிவு பண்ணுறேன். இதுதான் ஷர்வி சொன்ன அந்த நெயில் ஆர்ட். இது ஒரு ஸ்ப்ரேயால தான் வந்தது அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இது ஒரு மாடல் போல அப்படின்னு நினச்சிப்பாங்க. பட் எல்லா விரல்லையும் இதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஒவ்வொரு விரல்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்ப்ரே விழுந்ததை பொறுத்தது. நமக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா பொண்ணோட சாரீ வந்து ஒரு ப்ளூ கலர் பிங்க் கலர் ரெண்டுமே தான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து ஃப்ளவருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். நம்ம மேக்கப் ஸ்டார்ட் பண்ணும் போதே வியர் பண்ணியிருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் சாரீ. அதை இங்கே வியர் பண்ணி நம்ம மேக்கப் ஃபினிஷ் பண்ணிடலாம். அடுத்து மாப்பிள்ளை வீட்லேருந்து பெண் அழைப்புக்காக சாரீ வச்சு கொடுத்து பெண் அழைச்சிட்டு போவாங்க இல்லையா, அதை இங்கே மாற்றி நம்ம அங்கே அழைச்சிட்டு போயிட வேண்டியதான். ஸோ நம்மளும் போகிறதுனால போகிறோம். அப்படி இல்லைன்னா நான் இங்கேருந்து ரிட்டன் வீட்டுக்கு போயிடுவேன். இங்கேருந்து திருவாரூர் அப்படிங்கிறப்ப ஏர்லி மார்னிங் முகூர்த்தத்துக்கு நம்மளால ரெடி ஆக முடியாது. ஸோ அதனால தான் அவங்களோட போகிறேன். ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா 6 to 7:30 அவங்களுடைய முகூர்த்த டைமாக இருந்துச்சு. ஸோ அதனால வந்து ஒரு 5:30க்குலாம் அவங்க ஃபினிஷ் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஷூட்டும் இருந்தது, ப்ளஸ் கோவிலில் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பிஃபோரே அங்கே போகணும் அப்படிங்கிறதுனால. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கங்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு 1 மணிக்கு அப்படிங்கிற டைம்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பொண்ணுக்கு முன்னாடி பிரைட்ஸ்மைடு வந்து மேக்கப் வேறு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதுனால தூக்கமே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து பொண்ணுக்கு மண்டபத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க இல்லையா, அங்கே போய் அந்த விளக்கேத்துறது அது மாதிரி ஒரு சில இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து தான் மண்டபத்துக்கு. இங்கே வந்துட்டு தான் ஒரு 1 ஹவர் கிட்ட வந்து ரிசப்ஷன் மாதிரி அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது, ஒரு நீட்டாக இருந்தது, கச்ச கச்சான்னு இல்லாமல் ஸ்டேஜ் வந்து நீட்டாக இருந்துச்சு. ஸோ இங்கெல்லாம் நமக்கு இதுக்கு தாண்டி நமக்கு ஒர்க்கு கிடையாது. நம்மளோட மேக்கப் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு இங்கே ஒரு ரீடச்சப் பண்ணிட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் அவங்க வந்து ரீடச்சப்புமே வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எனக்கு எதுவுமே வேணாக்கா, ரொம்ப லைட்டாக இருக்கணும்க்கா அப்படிங்கிறது தான் அவங்களோட இதாகவே இருந்துச்சு. ஸோ அதனால எதுவுமே பண்ணலை. ஸோ இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது.
யூனிக்காக இருந்துச்சு. அவங்களோட சாரியை பேஸ் பண்ணி அவங்களுக்கு இதே மாதிரி சேம் கலரில் வந்து மாலையும் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அது அவங்களுக்கு வந்து சூட்டபுளாகவும் இருந்துச்சு அவங்களோட சாரீக்கு. ஸோ இதை முடிச்சுட்டு நம்மளோட ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா டின்னர்.
ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். ஸோ அவங்களுக்கான டைமில் வந்து அவங்க ஷூட் பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்து நம்மளோட ஒர்க் எதுவும் கிடையாது, நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பட் வந்து இயர்லி மார்னிங்க்கு வந்து ஃப்ளவர் அரேஞ்ச் பண்ணுறது இது மாதிரி ஏதாவது நம்மளோட ஒர்க் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது மெஹந்தி கூட நான் தான் போட்டிருந்தேன். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து இதை எடுத்திருந்தேன். அவங்க நேம் கேட்டிருந்தாங்க, ஹஸ்பண்டோட நேமும் அவங்க நேமும். ஸோ அதை மென்ஷன் பண்ணி போட்டாச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சாச்சு. ஏன்னா என்னோடய ஃபேஸ் அவ்வளோ டயர்டாக இருக்குது, கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா தூங்கவே இல்லை. ஸோ நைட்டும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி மிட் நைட்லேயே நம்ம வேக்கப் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. 1 o'clockலாம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் டயர்டாக இருந்தது என்னோடய ஃபேஸ். வீட்டில் போய் தான் ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்குமே. எல்லா மேக்கப்பும் நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வெளில வந்து பார்த்தா கூட இன்னும் விடியவே இல்லைடா, இன்னும் விடியவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்தேன். ஏன்னா 5:30 நெக்ஸ்ட் சாரீ நம்ம வந்து மாற்றி விடணும், முகூர்த்தம் சாரீ. ஸோ அதுக்காக கோவிலுக்கு வந்து அவங்க போயிருந்தாங்க. ஸோ அவங்களோடய நம்மளும் ட்ராவல் பண்ணியாச்சு. அங்கேருந்து வேன் தான் ஒரு 10 மினிட்ஸில் வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அகைன் நம்ம மண்டபத்துக்கு வந்துட்டு நமக்கு தேவையான நம்ம எல்லாமே நான் எல்லா பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலை, எனக்கு தேவையான திங்ஸ் மட்டும் கையில் எடுத்துகிட்டு அங்கே கோவிலுக்கு போயாச்சு. அங்கே அனதர் சாரீ மாற்றி விட்டுட்டு ஆன் ஸ்பாட்டில் மாற்றுறதுனால நம்ம ப்ளீட்ஸ்லாம் நம்ம வந்து ஹரிபரியாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்டிங்லாம் பண்ணலை. ஸோ அகைன் நான் வந்து மண்டபத்துக்கு வந்துட்டு என்னோடய பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு தான் நான் வீட்டுக்கு கிளம்பினேன். ஸோ இது வந்து இந்த பட்டுக்கோட்டை சைடு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ரூட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபுல்லாகவே இது மாதிரி இந்த பனைமரம் அது மாதிரி நிறையா இருந்தது. இது முடிச்சுட்டு நானுமே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஷர்வி வந்து ஸ்கூல் அனுப்பும் போதுமே நான் இங்கே வந்துட்டேன். ஸோ ஷர்வி வந்து நான் முதல் நாளுமே நான் பார்க்கலையா, ஸோ அதனால் நினச்சிட்டே இருந்தேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நான் வந்தேன். ஏன்னா ஷர்வி வந்து பார்க்கணும் அப்படின்னு அவள் ரெடியாகி இருந்தால் அவள் போகிறதுக்காக வாசலுக்கு வந்தால் அப்போ தான் நானே வந்து அவளை பார்த்துட்டு ஒரு ஹக் மட்டும் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டேன். ஸோ அடுத்து நம்ம கும்பகோணம் போகிற ஒர்க் இருந்துச்சு. ஸோ அப்போ அவளுக்கு பிடிச்ச நான் பிரியாணி மட்டும் 65 பிரியாணி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா ஸோ ஏர்லி மார்னிங் ஒரு கோலம், இன்றைக்கான கோலம் வந்து இதுதான். ஸோ கோலம் எடுக்கும் போது எப்பயுமே நம்ம வந்து அதை வீடியோவில் வந்து கேப்சர் பண்ணுறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து அதை உங்களுக்கு போடுறேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஷர்விக்கு வந்து கலர் ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன், அருணோட ஃபங்க்ஷனுக்காக எடுத்தது, அருணோட முதல் நாள் ரிசப்ஷனுக்காக எடுத்தது. அதுக்கப்புறம் இது ஒரு 1 or 2 times தான் போட்டிருக்கா. அப்போ வந்து இது ஒரு 2500 கிட்டே எடுத்தோம்.
ம்
பட் அதுக்கான காஸ்ட்டுக்கு இது யூஸே பண்ணாத மாதிரி இருந்துச்சு.
கட்டையாக தான் இருக்கும். பின்னாடி ஹைட்டாக ஆகணும்ல.
ஸோ அதனால அடிக்கடி இதை போட்டு விட்டுறலாமேன்னு சொல்லி போட்டு விட்டேன்.
இதுவா?
அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இதை போட்டுட்டு இதே மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பா இந்த ட்ரெஸ் போட்டாலே. தலையும் ரொம்ப எண்ணெயாக இருந்தது முதல் நாள்லாம் பின்னிருந்ததுனால. ஸோ அதனால எதுவும் மாடலாக எதுவும் பின்ன முடியல. அந்த பிரின்சஸ் மாதிரி நம்ம ஒரு பார்பி கேர்ள் கொண்டை போட்டு விட்டுருவோம் இல்லையா, அந்த லுக்கை வந்து இதில் கிரியேட் பண்ணி விட்டாச்சு.
இங்கே காமி, கொஞ்சம் காட்டு.
ஸோ இது அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா இல்லையான்னு தெரியாதுன்னு தான் நான் போட்டு விடாமல் இருந்தேன். இப்போ இது அவளே வந்து இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன்னு சொன்னான். ஸோ அடிக்கடி இதை அதனால அவளுக்கு போட்டு விட்டுறணும். அதை எடுத்த பைசாவுக்கு நம்ம போட்டாவது கிழிச்சிடணும் இல்லையா?
கண்ணை மூடு.
ஸோ அப்படிதான் நான் யோசிப்பேன். ஒருவேளை பத்தலை அப்படின்னா யாருக்காச்சும் நம்ம கொடுத்துடலாம், பத்துதுங்கிறதுனால போட்டு விட்டுறணும். தலைக்கு தான் எனக்கு எதுவுமே செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அகைன் அதுக்கப்புறம் மாற்றி கீத்தி ஒரு கிளிப்பு போட்டு விட்டுட்டேன்.
ம் சரி.
மற்றபடி இயரிங் அதெல்லாம் வந்து மேட்ச் பண்ணியாச்சு.
ம் போட்டுக்கோமா.
இந்த ஷூ பார்த்தீங்கன்னா அவளோட பர்த்டேக்கு வந்து அவங்க அப்பாட்ட கேட்டு கிஃப்ட் கேட்டிருந்தா. ஸோ அதுவுமே போட்டு ஃபினிஷ் பண்ணி அவள் கிளம்பிட்டா. ஸ்கூல் லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இது. நான் கண்டினியூவாக அந்த ஃப்ராகை மட்டும் போட்டுட்டு அடுத்து இதை காமிச்சிக்கலாமேன்னு நான் வந்து செப்பரேட்டாக போட்டேன். ஸோ பட்டாணியும் கடலையும் சேர்த்து நான் நைட்டு வந்து பிஃபோரே வந்து ஊற வச்சுருந்தேன். ஷர்விக்கும் ஆதவுக்கு மட்டும்தான், அதனால ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும்தான் இருக்குமே. அதனால ஒரு பக்கம் வந்து குக்கரில் பொங்கலும் ஒரு பக்கம் வந்து அந்த பட்டாணியும் வேக வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து விரால் மீனுன்னு சொல்லுவாங்க இந்த சைடு. அங்கே உங்களுக்குலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் இது என்ன மீன்னு சொல்லுவாங்கன்னு. இந்த மீன் வந்து உயிரோடு இருந்துச்சு. ஸோ அதை தண்ணியில் போட்டோன்னா ஆதவும் ஷர்வியும் செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா வந்து இதை உயிரோட பார்க்குறதுக்கு அவளுக்கு ரொம்ப ஹாப்பி. இதுக்கு வந்து நம்மளே வளர்க்கலாமா நம்மளே வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எங்கேருந்து நம்மளே வளர்க்குறது? 5 நாள் கிட்ட தான் அந்த தண்ணியில் அது இருக்குமா. அதுக்கடுத்து அது எப்பொழுதும் இருக்கிற தண்ணி இல்லாமல் அது இல்லைன்னா அப்படி இறந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது நம்ம வந்து சமைக்கிறதுக்காக வாங்கினது தான். பட் ஷர்வி சொல்லிட்டு இருந்தா ஆதவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கா. அது வந்து ஓடுறதெல்லாம் பார்த்துட்டு பிடிக்க பிடிக்க போயிட்டு இருந்தாங்க 2 பேருமே. மீன் திருவிழா அப்போ அது மாதிரி தான் கெண்டை மீன் வந்து இந்த மாதிரி உயிரோட இங்கெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அது ரொம்ப நாள் கழிச்சு இந்த அளவுக்கு உயிரோட மீனை வந்து இப்போதான் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஏன்னா மற்றபடி உயிர் மீன்னு சொல்லுவாங்க, பட் வந்து அது லைட்டாக உயிர் இருக்குமே தவிர இந்த அளவுக்கு துள்ளிக்கிட்டெல்லாம் இருக்காது. இது வந்து பிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து நல்ல உயிரோடே தான் இருக்கு. ஆதவோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்க. இப்போ இது சமைச்சதுக்கு அடுத்து ஆதவிட்ட கடிக்க போகுது கடிக்க போகுதுன்னு சொல்லி காமிச்சோன்னா பயந்துட்டா. பயந்தது அடிக்க அடிக்க போயிட்டு இருந்தான். ஸோ அதை கூட அழகா இருக்கு அவன் பண்றதுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து இதுல போட்டிருப்பேன். இந்த தலையை காமிச்சிட்டு அவன்கிட்ட கடிக்குது கடிக்குதுன்னு சொன்னா அதை எப்படி அடிக்கிறதுக்கு போறான் பாருங்க. என்னையே கடிப்பியா நீ அப்படிங்கிற அளவுக்கு அவன் வந்து அதை கட்டுப்பாய் அடிக்க அடிக்க போயிட்டு இருந்தான். ஷர்வி வந்து ஸ்கூல் போயிட்டாங்கிறதுனால ஈவினிங் தான் அவளுக்கு கொடுக்கணும். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அதை மாதிரி பண்ணியாச்சு. ரொம்ப நாள் ஆகுது ஷர்வியை வந்து வயலுக்கு அழைச்சிட்டு போய் அப்படின்னு சொல்லி அதை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா. நான் வந்து நல்லா உப்பி வருதேன்னு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள ஆன் ஆகிறதுக்குள்ள ஒரு பக்கம் தீஞ்சே போயிடுச்சு. ஒன்று ஒன்று தான் நல்லா உப்பி வரும், அதுவும் தீய வச்சாச்சா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஷர்வி வந்து வயலுக்கு கிளம்பியாச்சு.
போலாம். ரைட்.
ஏன்னா அடுத்த நாள் வந்து அவளுக்கு லீவ் அப்படிங்கிறதுனால வயலுக்கு கிளம்பிட்டா. தண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்னா மேடம் ஜாலியாக குளிக்க கிளம்பிடுவாங்க.
பேண்ட்டை கீழே இறக்கி விடுறீ.
ஸோ அப்படியே எங்களோட டே வந்து 2 நாளுமே நான் ஏன்னா இது ஒரு 2 நாள் விளாக் எடுத்திருப்பேன். ஸோ 2 நாளுமே சூப்பராக போணுச்சு. ஸோ உங்க எல்லாருக்கும் எப்படி இப்போல்லாம் போயிட்டு இருக்கு? எல்லாருக்குமே இங்கே கோல்டு காஃபாகவே இருக்கு. ஸோ எல்லாருமே சேஃப்டியாக இருங்க.
தள்ளி கொஞ்சம் தூரம்.
நெக்ஸ்ட் விளாக்ல வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.